இந்த கடினமான இருதயம் எப்படி தேவனை உணரக்கூடிய இருதயமாக மாறும்? அக்னி உணர்வை எரித்து வீழ்த்துகிறது. உன் வார்த்தை இரும்பை எரிக்கும் அக்னி போல் இல்லையா? அது கல்லையும் உடைக்கும் சுத்தியலாக இல்லையா? அது எரிக்கும் அக்னி அல்லவா? இந்த கோபத்தை அகற்ற என்ன செய்ய வேண்டும்? இருதயத்தில் சேர்ந்து கொண்டிருக்கும் கோபம் அது அக்னியில் போட்டால்தான் எரியும். நீங்கள் தேவனுடைய வார்த்தையையும் அதில் போடவில்லை என்றால் தேவன் நிச்சயமாக உங்களை சிரமங்களுக்குள் அழைத்துச் செல்வார். ஏனெனில் கடவுள் உங்களை நேசிக்கிறார். உங்களை நேசிக்கும் தேவன் உங்களை விட்டு விடுவாரா? அவர் உங்களை சிரமங்களுக்கு ஒப்படைப்பார். அந்த சிரமங்களின் அடுப்பில் விழுந்து அந்த கோபம் முழுவதும் எரிந்து போகும் வரை விடுவிப்பு கிடையாது. அந்த செயல்முறைக்கு பிறகு தேவனை பிடித்து கொள்ள வேண்டும். நாம் தேவனுடன் உறவில் இருப்பதற்கான நம்பிக்கையை அவர் விதிகளை மீறுவதன் மூலம் மட்டுமா வைத்திருக்க வேண்டும்? நான் அவருடையவன் என்று நான் சொன்னால் தேவனுடைய வார்த்தையை என் இருதயத்தில் வைத்துக் கொள்ளாமல் என் விருப்பப்படி செயல்பட வேண்டுமா? அப்படி செய்யாதே. இந்த அனைத்து போதனைகளும் தேவனுடைய வார்த்தைக்கும் அவரது விதிகளுக்கும் கீழ்ப்படையாதவர்களுக்கு அல்ல. தேவன் இன்னும் நம்மை சோதித்து வருகிறார். பிறகு அவர் தன் பக்தர்களையும் விசுவாசிகளையும் தன் சோதனைக்கு தயார்படுத்துகிறார். அந்த சோதனை அனுபவம் வந்தபோது அந்த வலி எங்கே போய்விடுகிறது? அது போய்விடுகிறது.